Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். இளைஞன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூடு, தீவிரமாகும் விசாரணை. வவுனியாவில் காவல்துறையினர் தடை முயற்சியில் இளைஞர் பலி, வெடித்த சர்ச்சை. இனிய பாரதி கைது விசாரணையில் புதிய திருப்பம், பிள்ளையான் கொடுத்த முக்கிய தகவல். அர்ச்சுனாவினால் மறுக்கப்பட்ட வாய்ப்பு, நியாயம் கேட்ட எதிர்க்கட்சி எம்பி. செம்மணியில் புதைக்கப்பட்ட பச்சிளம் குழந்தைகள், தமிழரசு கட்சியிடமிருந்து அனுரவிற்கு கடிதம். ஏமாற்றப்படும் பட்டதாரிகள், அர்ச்சுனா எம்பி குற்றச்சாட்டு. இஸ்ரேலில் தோண்டி எடுக்கப்படும் சடலங்கள், பழி தீர்க்கும் ஈரான். தொடர்வென விரிவான செய்திகள். கொஸ்கொட பகுதியில் நேற்று பிற்பகல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொஸ்கொட போலீஸ் பிரிவின் ஹதரமாஹந்திய பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரிய இரண்டு நபர்கள் முச்சக்கர வண்டியில் பயணித்த ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய பொது வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் கொஸ்கொட பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்தவர் முச்சக்கர வண்டியின் சாரதி என்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமோ அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான தகவல்களோ இதுவரையில் இன்னும் வெளியாகவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து கொஸ்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியாவில் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்ட முயன்ற போது இளைஞர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பாரிய சர்ச்சை வெடித்துள்ளது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞர் ஒருவரை போக்குவரத்து காவல்துறையினர் தாங்கள் வைத்திருந்த தடியை நீட்டி மறிக்க முயன்றுள்ளனர். இதன்போது இளைஞன் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்த நிலையில் குறித்த பகுதியில் பாரிய பதற்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனால் அப்பகுதியில் அதிகளவான மக்கள் குவிந்ததை அடுத்து காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கில் இடம்பெறும் கைதுகள் தமிழ் மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அண்மையில் இடம்பெற்ற இனிய பாரதி மற்றும் அவரது சகாக்களை தொடர்ந்து இன்னும் கைதுகள் இடம்பெற இருப்பதாக உள்ளக தகவல்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் ஆயுத கலாச்சாரம் உச்சம் பெற்றிருந்த அந்த நாட்களில் இனிய பாரதி நிகழ்த்தியதாக சொல்லப்படும் கொலைகள், கடத்தல்கள் தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் இதன் போது துணையாக இருந்தவர்களே கைது செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுகத்தில் பரிசோதனைகளின்றி அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பான தகவலை சுட்டிக்காட்டி நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கூச்சலிட்ட நிலையில் நேற்று சபை நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் archunaramanathan MP ஒழுங்கு பிரச்சினையொன்றை எழுப்பி உரையாற்ற சந்தர்ப்பம் கேட்டபோது அது மறுக்கப்பட்டதாகவும் அர்ச்சுனா நாடாளுமன்றத்திற்குள்ள நடைபெற்ற விடயம் தொடர்பிலேயே பேச முற்பட்டதாகவும் அவருக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டமை தவறானது என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர சுட்டிக்காட்டியிருந்தார். இதனைத் தொடர்ந்து சபையில் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. பரிசோதனைகளின்றி கொழும்பு துறைமுகத்தில் அனுமதிக்கப்பட்ட கொள்கலன்களில் ஆயுதங்கள் இருந்ததாக கூறப்படும் விவகாரம் தொடர்பாக நேற்று நாடாளுமன்றத்தில் மோதல் வெடித்தது. இந்த விடயம் தொடர்பாக பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பொய் கூறுவதாக சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதனையடுத்து சீற்றமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபையில் கடும் தொனியில் சத்தமிட்டுக் கொண்டிருந்தார். இருப்பினும் தொடர்ச்சியாக பேசுவதற்கான வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி விசாரணையில் உண்மையை கண்டறிதல், சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நீதி ஆகியவற்றின் அவசியத்தை வலியுறுத்தி இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam மற்றும் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran ஆகியோர் கையொப்பமிட்டு நேற்றைய தினம் இந்த கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, செம்மணியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் புதைக்குழி அகழ்வு பணி குறித்து ஆழ்ந்த கவலையை தெரிவித்து இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பாக நாங்கள் இதை எழுதுகின்றோம். இதன் பின்னர் குறித்த பகுதியில் கடந்த 1999 அகழ்வாராய்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது அங்கு 15 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் 2 எலும்புக்கூடுகள் 1996ஆம் ஆண்டு காணாமல் போனவர்களது என அடையாளம் காணப்பட்டன. தடவியல் உறுதிப்படுத்தல் இருந்த போதிலும் வழக்குகள் தேக்கமடைந்தன. இன்று வரை அதற்கு அர்த்தமுள்ள நீதி வழங்கப்படவில்லை. 2025ஆம் ஆண்டின் முற்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி அரியாலை சிந்துபாத் இந்து மயான புனரமைப்பு பணிகளின் போது மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி தற்போதைய நிலையில் குழந்தைகள் உட்பட சுமார் 65 எலும்புக்கூடுகள் 2 கட்டங்களாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அவற்றுடன் பாடசாலை பை, பொம்மை, வளையல்கள், செருப்புகள் மற்றும் துணி துண்டுகள் போன்ற சான்று பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. அனைத்து எலும்புக்கூடுகளும் தடவியல் பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சிகள் இந்த நாட்டில் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை பிரச்சாரத்திற்கான தெளிவான சான்றிதழை காண்பிக்கின்றன. எந்தவொரு நிலை மாறுகால நீதி செயல்முறைக்கும் உண்மையை கண்டறிவது அடித்தளமாக இருக்க வேண்டும். 2009 போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு 16 ஆண்டுகளுக்கு மேலாகியும் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான நீதியை எதிர்பார்த்து காத்துள்ளனர் என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வேலைவாய்ப்பு விடயத்தில் உள்வாரி பட்டதாரிகள் பொய் வாக்குகளால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றனர் என்று யாழ் மாவட்ட சுயேட்சை குழு உறுப்பினர் வைத்தியர் archunaramanathan தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை நிலையியல் கட்டளை 27/2 கல்வி அமைச்சரிடம் கேள்வி எழுப்பும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி உட்பட தாங்களும் எங்களுக்கு நிறைய வாக்குறுதிகளை வழங்கியிருந்தீர்கள். அண்மைய தினத்தில் யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த 1756 பட்டதாரி மாணவர்களுக்கு சிறப்பு அடிப்படையில் வெட்டுப்புள்ளிகள் தீர்மானிக்கப்பட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்படுவதாக அரசாங்கத்தினால் கூறப்பட்டது. ஏற்கனவே மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் ஒரு உயர்கல்வியை முடித்து அதன் பின்னர் வருடக்கணக்காக எங்களுடைய முதலாவது நியமனத்திற்காக காத்திருக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு பரீட்சை என்று எதிர்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாகும். அதே நேரம் தங்களுடைய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முன்னாள் அதிபராக இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறுக்கு வழியில் நியமனங்களை பெற்றுக் கொடுக்க முனைவது மிகவும் கவலைக்குரிய விடயமாகும். அதே நேரம் மேல் மாகாணத்தில் அரசாங்க பட்டதாரிகள் அல்லாது தனியார் பட்டதாரிகளுக்கு தாங்கள் வேலை வாய்ப்பினை வழங்கியிருப்பது இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான ஊழல் தொடர்பான செய்தியாக போய் சேரும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வாறான முறையற்ற நியமனங்களை இந்த அரசாங்கம் வழங்குகின்ற அதே சந்தர்ப்பத்தில் உள்வாரி பட்டதாரிகளாகிய நாங்கள் வருடக்கணக்காக பொய் வாக்குறுதிகளால் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் பதட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 25ஆக உயர்ந்துள்ளதாகவும் கடந்த சில மணி நேரங்களில் மாத்திரம் 8 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று அதிகாலை மொத்தம் 92 பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய போலீசார் மற்றும் மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானின் மூத்த ராணுவ அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய குண்டுவீச்சுகள் தொடங்கி இன்று வரை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ராணுவம் அதன் எக்ஸ் தளத்தில் இஸ்ரேல் அரசின் எல்லைக்கு எதிராக ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை கண்டறியப்பட்டதை தொடர்ந்து பல பகுதிகளில் பாதுகாப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக பதிவிடப்பட்டுள்ளது. அத்துடன் ஈரானின் அச்சுறுத்தலை அகற்றவும் தேவையான இடங்களில் இடைமறித்து தாக்கவும் பணிபுரியும் போது மக்கள் உள்நாட்டு முன்னணி கட்டளையின் அறிவுறுத்தல்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ராணுவம் அழைப்பு விடுத்துள்ளது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.